Hi friends, Tamil Nadu engineering admissions 2024 இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ரெண்டு வீடியோவில் நம்ம சில விவரங்களை பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரி, ஓகேங்களா? ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரி அப்படின்னா சிறப்பு இடஒதுக்கீடு பிரிவினர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? சிறப்பு இடஒதுக்கீடு பிரிவினர் தான் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து என்னென்ன, எப்போ வந்து கவுன்சிலிங், முக்கியமான விவரங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து சிறப்பு இடஒதுக்கீடு பிரிவினர் அப்படின்னு யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளி, அதாவது இங்கிலீஷில் வந்து physically handicapped, physically challenged persons சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் முன்னாள் படை வீரர், அவங்க ஃபேமிலி எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது மிலிட்ரி, அந்த ஃபேமிலியிலேருந்து வர பிள்ளைகள் அவங்க, அப்புறம் விளையாட்டு வீரர்கள் அவங்க, சரிங்களா? இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு இடஒதுக்கீட்டில் வந்து வருவீங்க, ஓகேங்களா? அதாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரி அதில் வந்து வருவீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் கேட்டகரி, சரிங்களா? கவர்மெண்ட் ஸ்கூலில் 7.5% இடஒதுக்கீடுக்கான அந்த கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி, அதுவுமே ஸ்பெஷல் ரிசர்வேஷன் தான். ஒன்றும் இல்லை, ஸ்பெஷல் ரிசர்வேஷன்னாலே இவங்க இந்த மூணுமா, சரிங்களா? அதாவது மாற்றுத்திறனாளி, முன்னாள் படை வீரர், விளையாட்டு வீரர், இவங்க மூணு, இந்த மூணு கேட்டகரியில் வரவங்க தான் ஸ்பெஷல் ரிசர்வேஷன். அதில் கவர்மெண்ட் ஸ்கூல், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ப்ளஸ் ப்ரைவேட் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ இவங்களுக்கான முக்கியமான தேதி எப்போ கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுது? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த இந்த பிள்ளைகள், அதாவது யார் யாருன்னா மாற்றுத்திறனாளி, முன்னாள் படை வீரர், அப்புறம் அதாவது ஸ்போர்ட்ஸ் கோட்டா விளையாட்டு வீரர், இந்த கேட்டகரியில் வர பிள்ளைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான ஃபஸ்ட்டு கவுன்சிலிங், அதாவது அரசு பள்ளியில் படித்தவங்க, சரிங்களா? அரசு பள்ளியில் படித்தவங்க 7.5% இந்த பர்சன்டேஜுக்கு உள்ளே வரவங்க, சரிங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது? இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டே கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? அதை தமிழ்லையுமே நான் சொல்லியிருக்கேன், இங்கிலீஷ்லேயுமே சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து சாய்ஸ் ஃபில்லிங். நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 22 ஜூலை 2024லேருந்து, அதாவது காலை 10 மணி, 22 ஜூலை 2024 அதே நாள் நைட்டு 7 மணிக்குள்ளே என்ன பண்ணோம்? சாய்ஸ் ஃபில்லிங், அதாவது விருப்பமான கல்லூரி மற்றும் பாடப்பிரிவை தேர்வு செய்யுது. உங்களுக்கு எந்த காலேஜ் வேணும், அந்த காலேஜில் எந்த டிபார்ட்மெண்ட், எந்த கோர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கிற டைம் ஒரே நாள் தான் டைம் தந்திருக்காங்க. 22 ஜூலை 2024 காலை 10 மணிலிருந்து நைட்டு 7 மணி வரை, சரிங்களா?
அதுக்கப்புறம் தற்காலிக இடஒதுக்கீடு செய்தல், அதாவது டென்டேட்டிவ் அலாட்மெண்ட், அதுவுமே பார்த்தீங்கன்னா அதே நாள் தான் 22 ஜூலை 2024 நைட்டு 9 மணி. சரிங்களா? அதாவது நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறது நைட்டு 7 மணி வரைக்கும். அடுத்து 2 ஹவர்ஸ் கேப் தான். சரிங்களா? 2 ஹவர்ஸ் கேப்பு. அதே நாள் நைட்டு 9 மணிக்குள்ள என்ன பண்ணுறாங்கன்னா தற்காலிக இடஒதுக்கீடு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் எப்போ கன்ஃபார்ம் ஆகுது? சரிங்களா? உறுதி செய்தல், தற்காலிக இடஒதுக்கீட்டை உறுதி செய்தல் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா 23 ஜூலை 2024. சரிங்களா? அதாவது மறுநாள். அது வந்து பாருங்கள் மாலை 5 மணி வரைக்கும். ஓகேங்களா? மறுநாள் மாலை 5 மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த அலாட்மெண்ட் வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட், ஓகேங்களா? அந்த கன்ஃபார்ம் ஆன அலாட்மெண்ட் வந்து ஃபைனலாக வந்து உறுதி செய்கிறது. சரிங்களா? ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட், அதான் இறுதி இடஒதுக்கீடு செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அதே 23 தான் நைட்டு 9 மணி வரைக்கும். சரிங்களா? நைட்டு 9 மணி வரைக்கும். இது வந்து ஈவினிங் வந்து 5 o'clock, இது நைட்டு வந்து 9 o'clock, 4 hours different, அவ்வளோதான். ஆக மொத்தம் அரசு பள்ளியில் பயின்றுள்ள, சரிங்களா, அரசு பள்ளியில் பயின்றுள்ள மாற்றுத்திறனாளி, அதுக்கப்புறம் முன்னாள் படை வீரர், விளையாட்டு வீரர், இந்த பிள்ளைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட்டு வந்து குறித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த டேட்டு குறித்து வச்சுட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா பார்த்துக்குங்க. நீங்கள் வந்து அகாடமிக், அதாவது அகாடமிக் குரூப் படிச்சிருந்தாலும் சரி, வெக்கேஷனல் குரூப் படிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் இந்த டேட் கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்கள். சரிங்களா? இது அரசு பள்ளியில் பயின்ற ஸ்பெஷல் கேட்டகரி. அதுவே special category government plus private ரெண்டுமே சேர்ந்து. சரிங்களா? இது வந்து ஜென்ரல் கவுன்சிலிங் சொல்லுவாங்க. அதே ஸ்பெஷல் கேட்டகரி தான். அதாவது மாற்றுத்திறனாளி, முன்னாள் படை வீரர், விளையாட்டு வீரர், இந்த பிள்ளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியுமே வந்து அவங்களுக்கு இன்னொரு கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுது. இதில் கவர்மெண்ட்டில் படித்த பிள்ளைகள் மட்டும் பார்த்திங்கன்னா 2 சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது ஒரு சாய்ஸ் ஃபில்லிங். இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பிள்ளைகள் மட்டும் 7.5% இடஒதுக்கீடு. இந்த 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 சதவீதத்தில் வந்து உங்களுக்கு சீட்டு கிடச்சுன்னா உங்களுக்கு ப்ரைவேட்டில் கிடைச்சாலும் சரி காலேஜ், இல்லை கவர்மெண்ட்டு கிடைச்சாலும் சரி, உங்களுக்கு ஃபுல்லாக free. College fees, hostel fees எல்லாமே ஃபுல்லாக ஃப்ரீ. சரிங்களா? அது இல்லாமல் அரசாங்கத்தோட தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், அதுலேயுமே உங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்து வரும். சரிங்களா? அது ஃபுல்லாக ஃப்ரீ. அதுக்கப்புறம் இது ஜென்ரல் கவுன்சிலிங். அதே special reservation category general counselling, அதாவது கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸு, ப்ரைவேட் ஸ்டூடெண்ட்ஸு. சரிங்களா? இந்த 3 கேட்டகரி.
இவங்களுக்கான கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது எப்போ முடியுது? இது வந்து பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி முடியுதுங்களா? இது வந்து பாருங்கள் 25ஆம் தேதி தொடங்குது. சரிங்களா? ஒரு நாள் கேப். இது வந்து பாருங்கள் அதே போல் தான் சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் டைம் தராங்க. அதாவது 25 ஜூலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, 26 ஜூலை 2 நாள் டைம் தராங்க. ஓகேங்களா? அந்த 2 நாள் என்ன பண்ணலாம், உங்கள் விருப்பமான கல்லூரி பாடப்பிரிவு வந்து தேர்வு செஞ்சுக்கலாம், பதிவு செய்யலாம். அப்புறம் உங்களுக்கு அலாட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 27 ஜூலை 2024 வந்து காலை 7 மணி. சரிங்களா? அலாட்மெண்ட். அதே போல் அந்த அலாட்மெண்ட்டை உறுதி பண்ணுறது நைட்டு 7 மணி. அதே நாள் தான் நைட்டு 7 மணி. சரிங்களா? ஒரே நாள் தான் வந்து ரெண்டுமே. ஆனால் சாய்ஸ் ஃபில்லிங் மட்டும் 2 நாள். ஓகேங்களா? ஆனால் அலாட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அலாட்மெண்ட்டை உறுதி பண்ணுறது. சரிங்களா? இறுதி இடஒதுக்கீடு செய்தல் அது வந்து மறுநாள் 28 ஜூலை 2024 காலை 7 மணி. 28 ஜூலை 2024 காலை 7 மணி. ஓகேங்களா? இதுதான் வந்து உங்களுக்கான டேட்டு. சரிங்களா? இதில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த இந்த பிள்ளைகளும் ப்ரைவேட் ஸ்கூல் தனியார் ஸ்கூலில் படித்த பிள்ளைகளும் இதில் அட்டன் பண்ணலாம். சரிங்களா? சப்போஸ் நீங்கள் வந்து இந்த மெயின் கவுன்சிலிங் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கவுன்சிலிங் டேட்டு. சப்போஸ் நீங்கள் வந்து மெயின் கவுன்சிலிங் வந்து அட்டன் பண்ண தவறிட்டீங்க. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மெயின் கவுன்சிலிங் அட்டன் பண்ணியிருப்பீங்க, அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணியும் கவுன்சிலிங் அட்டன் பண்ண மறந்துட்டீங்க. இல்லை சுத்தமாக இன்ஜினியரிங் அப்ளை பண்ணல, நான் வேறு ட்ரை பண்ணேன், ஆனால் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணல, இப்போ இன்ஜினியரிங் வந்து அப்ளை பண்ணணும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங். சரிங்களா? இதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களும் ப்ரைவேட் ஸ்கூல் பிள்ளைங்களும் காமனாக வந்து அப்ளை பண்ணலாம். சரிங்களா? சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா 6 செப்டம்பர் 2024 ஸ்டார்ட் ஆகுது. 8 செப்டம்பர் 2024 முடியுது. மொத்தம் 3 நாள் தான் டைம். சரிங்களா? துணை கலந்தாய்வு இதுவுமே ஆன்லைன் தான், எல்லாமே ஆன்லைன் தான். சரிங்களா? அதாவது 3 நாள் தான் டைம் தராங்க. நீங்கள் கவுன்சிலிங் மெயின் கவுன்சிலிங் அப்ளை பண்ணி கவுன்சிலிங் அட்டன் பண்ண விட்டாலும், இல்லை மெயின் கவுன்சிலிங் அப்ளை பண்ணாமல் வேறு கோர்ஸ் படிக்க போயிருந்தாலும் அதுக்கு ட்ரை பண்ணியிருந்தாலும், சப்போஸ் அது கிடைக்காத போய் நீங்கள் இன்ஜினியரிங் தான் படிக்கணும்னு சொல்லிட்டு மனம் மாறினாலும் உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ், அதாவது இந்த வருஷத்தில் 2024, அதான் TNEA 2024 சொல்லுவாங்க. நீங்கள் துணை கலந்தாய்வில் கலந்துக்கலாம். அதுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணணும். சரிங்களா? பதிவு பண்ணிவிட்டு இந்த 3 நாளில் எல்லாமே முடிஞ்சிடும். 6 செப்டம்பர் 2024லேருந்து 8 செப்டம்பர் 2024 இந்த 3 நாள்லேயே எல்லாமே முடிஞ்சிடும். சரிங்களா? உங்களுக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு வச்சுக்கோங்களேன், இதை அதாவது இன்ஜினியரிங் கோர்ஸ் படிக்கிறதுக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இன்னொரு ஆப்ஷன்ஸ் கவுன்சிலிங் அப்ளை பண்ணியிருந்தீங்க, நீங்கள் எஸ்சி கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சி கேட்டகரியாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து சப்போஸ் நல்ல காலேஜில் நினச்ச காலேஜில் சீட்டு வேணும்னா சப்போஸ் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா இந்த எஸ்சிஏ இருக்காங்க பார்த்தீங்களா, எஸ்சிஏ அவங்க வந்து அவங்களுக்கும் சில சீட்லாம் வந்து சில காலேஜில் வந்து இருக்கும், ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுன்னு இருக்கும்ல. சப்போஸ் இந்த எஸ்சிஏ கேட்டகரியில் வர ஸ்டூடெண்ட் வந்து அந்த சீட்டை அந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டை எடுக்காமல் விட்டாங்க, சரிங்களா? அந்த சீட்னா இருக்கும் காலியாக இருக்குமா? அப்போ என்ன பண்ணலாம், எஸ்சி வந்து அந்த எஸ்சிஏ சீட்டை வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? அதுதான் சொல்கிறாங்க எஸ்சிஏ டு எஸ்சி. இப்போது இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரி இந்த பிள்ளைகள்லாம் வந்து யாராவது எஸ்சிஏ சாரி எஸ்சி கம்யூனிட்டியில் வரீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சி கம்யூனிட்டியில் வரீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் எஸ்சிஏவோட சீட்டை வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? அதுதான் எஸ்சிஏ டு எஸ்சின்னு சொல்லுவாங்க. எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா காலியாக இருக்கும், இது வந்து காலியாக இருக்கும், சரிங்களா? யாருமே எடுத்துருக்க மாட்டாங்க. அப்போது அது எஸ்சி வந்து எடுத்துக்கலாம். இந்த பிள்ளைகள் எஸ்சி கம்யூனிட்டியில் வர பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா அதுக்கான டைம் வந்து 10 செப்டம்பர் 2024, 11 செப்டம்பர் 2024, 2 நாள் டைம் தராங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள், எஸ்சிஏ காலியிடம் எஸ்சி வகுப்பினருக்கு கலந்தாய்வு, சரிங்களா? எஸ்சிஏ மாணவர்கள் யாருன்னா எடுக்காமல் இருந்தாங்கன்னா அந்த சீட்டை எஸ்சி மாணவர்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு ஆப்ஷன், ஓகேங்களா? இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரிக்கான முக்கியமான விவரங்கள். நீங்கள் இதில் பொறுமையாக பார்த்துக்குங்க. உங்களுக்கு எத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள், சரிங்களா? கரெக்டாக தெளிவாக அதை நோட் பண்ணிவிட்டு கவுன்சிலிங் கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் எஸ்சி கேட்டகரியாக இருக்கிறப்போ எஸ்சிஏ கேட்டகரியில் யாருன்னா சீட் எடுக்காமல் விட்டு சில நல்ல காலேஜ் கூட சீட் எடுக்காமல் விட்டுருப்பாங்க, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ கரெக்டாக பார்த்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்கள், ஓகேங்களா? நான் மேலும் நம்ம தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் பற்றி பல விவரங்கள் வந்து நான் போட்டுகிட்டே இருப்பேன், சரிங்களா? அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்களும் கண்டினியூஸாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கேன், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தகவலாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? எல்லாருக்கும் wish all the best. Thank you.